விழுப்புரம் மாவட்டம் கூத்தாண்டவர் கோயிலில் அரவானை களபலி கொடுக்கும் நிகழ்ச்சியில் ஏராளமான திருநங்கைகள் தங்களது தாலியை அறுத்து விதவை கோலம் பூண்டனர். உளுந்தூர்பேட்டை அருகே கூவாகம் கிராமத்தில் உள்ள கூத்தாண்டவர் கோவிலில் திருநங்கைகள் திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மணப்பெண் போல் அலங்காரம் செய்த திருநங்கைகள் அரவானை திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் இன்று கூத்தாண்டவர் கோவிலில் அரவானை களபலி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் வெகு விமர்சையாக நடைபெற்ற கூத்தாண்டவர் தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அரவான் பலி கொடுக்கப்பட்டதை அடுத்து தங்களது தாலியை அறுத்து கொண்ட திருநங்கைகள் ஒப்பாரி வைத்து விதவை கோலத்தை ஏற்றுக்கொண்டனர்.
உலகத்தில் இருக்க எல்லா திருநங்கைகளுக்கும் ஒரே தெய்வம் அந்த கூத்தாண்டவர் ஐயா தான். அந்த ஐயா கிட்ட வந்து எங்களோட வேண்டுதலை வந்து நாங்கள் வந்து நிறைவேற்றிட்டு போவோம். இந்த நாட்டில் வந்து மழை இல்லை, விவசாயம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வேண்டுதல் வச்சுருக்கிறோம். நாட்டு மக்களுக்கு நல்லது கிடைக்கணும், நல்லா செல்வாக்கு கூடணும், எல்லாத்துல உலகத்தில் இருக்க மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், அதுதான் எங்கள் வேண்டுதல். அதுக்காக தான் நாங்கள் வந்து ஐயா கிட்ட வந்து கூத்தாண்டவர்கிட்ட தாலி கட்டி அன்னைக்கு நல்லா நல்லா மணப்பெண் அலங்காரத்தை நாங்கள் எல்லாம் ஜோடிச்சு ஆட்டம் பாட்டத்தோட இருந்துவிட்டு மறுநாள் ஐயாவை நரபலி கொடுக்கும்போது வந்து நாங்கள் வந்து தாலி அறுக்கிறது, நாங்கள் ஒப்பாரி வச்சு அழுதுவிட்டு வெள்ளை சேலை கட்டிட்டு நாங்கள் விரதமாக இருந்து மத்தியானத்து மேலே தான் சாப்பிடுவோம்.